ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது நெத்தலி மீன் எடுத்து வச்சுருக்கிறோம் தீயல் செய்கிறதுக்கு. அந்த தீயல் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் நிறைய வெட்டி போட்டு செய்வார்கள் ஊரில். அவங்களுடைய அம்மம்மா அம்மா அவையல் தீயல் எல்லாம் செய்வார்கள். அவ்வளோ நல்லா இருக்கும். தீயல் வந்து சிறிய மீன்களில் எந்த மீனாக இருந்தாலும் செய்யலாம். இது நெத்தலி மீனில் செய்யலாம். மற்றது அந்த கேரல் மீன் என்று ஒன்று இருக்குது, அந்த உள்ளங்கை அளவுக்குலாம் வரும். அந்த மீன்லையும் செய்கிறவர்கள். மற்றது திரளி மீன், அந்த சின்ன திரளி, அதுவும் உள்ளங்கைக்குள்ள அளவு தான் வரும். அப்படி அந்த சின்ன மீன்கள் கிடைச்சா அப்படி தீயல் செய்யலாம். நீங்கள் நெத்தலி மீனில் செய்யலாம். இன்றைக்கு நான் எடுத்து வச்சுக்கிறது நெத்தலி மீன். அதெல்லாம் தீயல் செய்ய போகிறேன். நிறைய பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு தான் செய்கிறது. அவ்வளோ சுவையாக இருக்கும். எப்படி செய்வோம்ன்றதை பார்ப்போம். அதுக்கு நான் வந்து நெத்தலி மீனை இப்படி அடுக்க போகிறேன். அடுக்கிட்டு சிறிய வீடியோ தான், முழுமையாக பாருங்கோ. அவ்வளோ சுவையாக இருக்கும். இதுக்கு வந்து கணக்க பச்சை மிளகா வெங்காயம் போடலாம். மரக்கறி கூட போடலாம். இந்த கத்திரிக்காய் வாழைக்காய் கூட வெட்டி போட்டும் செய்யலாம். இதோட கலந்து இப்படி அடுக்கிட்டு பச்சை மிளகாய் நான் வந்து வேறு 5-6 பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி வெங்காயம் 2 பம்பா வெங்காயம் இப்படி நீள ஷேப்பில் வெட்டி வைக்கணும். வந்து மாங்காய் போட்டு செய்தால் கூட நல்லா இருக்கும். மாங்காய் இல்லாட்டி நீங்கள் தேசி புளி இல்லாட்டி பழப்புளி விடலாம். இதுக்கு கணக்க போடணும் வெங்காயம், அப்போ தான் நல்லா இருக்கும். அந்த வெங்காயம் மீனெல்லாம் அவிஞ்சூறி வேறு அந்த மாதிரி இருக்கும். கடைசியாக கொஞ்சம் எண்ணெயும் விடுறது பிறகு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவிஞ்சு வேற அந்த மாதிரி இருக்கும். பச்சை மிளகா கணக்காக போடலாம். நான் ஒரு 6 பச்சை மிளகா வெட்டி வச்சிருக்கிறேன். ஆனால் கூட போடலாம், இன்னும் போடலாம்.
இதுக்கு வந்து நான் பாதி தேசி புளி விடுறேன். மாங்காய் இருந்தால் ஒரு பாதி மாங்காய், சின்ன மாங்காயில் ஒரு பாதி மாங்காய் வெட்டி போடலாம். மாங்காய் என்னட்ட இல்லை, அப்போ மாங்காய் இல்லாடியா இப்போ தேசி புளி விடுறேன். தேசி புளி, பழப்புளி எது வேணாலும் விட்டு செய்யலாம். மாங்காய் போடைக்க கூட நல்லா இருக்குது. நீ உப்பு போடணும். உப்பு போடுறேன். எல்லாத்தையும் இப்படி மேலோட்டமாக கலந்து விட்டுட்டு பாருங்கோ, இதுக்கு கொஞ்சம் இனி தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு நாங்கள் அடுப்பில் வச்சு அவிய விடணும். இப்போ தண்ணி விடுவோம் இதுக்கு. குழம்பு அவிஞ்சு வர்றதுக்கு நல்லபடியாக அவிஞ்சு வரட்டும். பாருங்க எந்த அளவு தண்ணி விட்டுருக்கிறேன். அளவான தீயில வைக்கணும். வச்சுட்டு மூடி விடணும். இதுக்குள்ள நாங்கள் போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டோம். உப்பு போட்டாச்சு, பச்சை மிளகாய், வெங்காயம், நம்ம தண்ணி விட்டுட்டோம், தேசி புளியும் விட்டாச்சு. இனி நாங்கள் இதை மூடி விடுவோம். ஒரு 5 நிமிஷத்தால் திறந்து பார்ப்போம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி கண்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் உப்பு புளி காணாட்டி பார்த்து இப்போ விட்டு கொள்ளலாம். எனக்கு வந்து இப்போ விட்ட உப்பு, அந்த தேசி புளி உப்பு எல்லாம் போதும். போட இதுவுமே நீ போட தேவையில்லை. நீ இப்படியே அவிஞ்சு அப்படியே வற்றி கொண்டு வரணும். இன்னும் கொஞ்சம் அவிய இருக்குது, அவியட்டும், மூடி விடுவோம். இப்போ பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. நல்லபடியாக அவிஞ்செல்லாம் வந்துட்டுது. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். நான் வந்து நல்லெண்ணெய் விடுறேன், எந்த எண்ணெய் வேணும்னாலும் விடலாம்.
நல்லா இருக்கும். இந்த எண்ணெயில் லைட்டாக அப்படியே பொரிஞ்சு வரும். மூடி விடுவோம். பாருங்க, இப்போ நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். 2 நிமிஷத்தால் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். அந்த மாதிரி அவிஞ்சு வந்திருக்கு. பின்பக்கம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்திருக்கு. லைட்டாக அப்படியே பொரிஞ்சு வந்திருக்கு. நல்லா இருக்கும் எடுத்து சாப்பிட. சோத்தோட சாப்பிட நல்லா இருக்கும். நிறைய வெங்காயம் பச்சை மிளகா போட்டு செய்யக்க அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எனக்கு இது ரெடி ஆகிட்டு நான் அடுப்பெல்லாம் நிப்பாட்டிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. நன்றி, வணக்கம். மீன் குழம்பு முருங்கையில் வர ஒரு வித்தியாசமாக செய்தேன் நான். வழமையாக செய்கிறத விட ஒரு வித்தியாசமாக செய்தேன் நான். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.